காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் ஷீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சுவாமிகள் ராகவேந்தர் நம் எல்லோருக்கும் காப்புதானே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்
சொல்லுங்கய்யா.
ஐயா. உங்கள் சேனல் நிறைய பார்க்க, மருத்துவ குறிப்பெல்லாம் நிறைய நல்ல மாதிரி கொடுக்குறீங்க மக்களுக்கு.
நல்லது நல்லது.
எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இப்போ ஆன்மீகத்தை பற்றி என்னென்னா, ஆன்மீகத்தை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ இளைஞர்களுக்கும் தெரியாது.
ம் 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 ம்
என்னென்னா ஆன்மீகம் பயணம் போகிறாங்க, அடுத்தப்புறம் ஆன்மீக சொற்பொழிவு பண்ணுறாங்க. இந்த ஆன்மீகத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி ஐயா கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தா நம்ம இளைஞர்களுக்கு எல்லாரும் கொஞ்சம் அது ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் ஐயா.
ம் ம்
அதை சொல்லிக் கொடுங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். உண்மையாகவே நீங்களே உணர்ந்திருக்கீங்க, எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டா அப்படின்றது சொல்கிறீங்க.
ஆமாம் ஐயா, கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
நல்ல விஷயந்தான். பொதுவாகவே ஆன்மீகம்ன்றது தெய்வ நம்பிக்கைன்னு எல்லாரும் கருதிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆன்மீகம் என்பது குறிப்பாக சொல்லப்போனால் மனித ஒழுக்கம்.
ம் சரிங்க.
மனித ஒழுக்கம் இல்லாதவங்களுக்கு ஆன்மீகம் கைகூடாது. ஆன்மீகன்றது ஒரு பெரிய கடல்.
சரிங்க.
அதில் மூழ்கி நீங்கள் என்னமோ சொன்னீங்க, கன்னியாகுமரின்னு தூத்துக்குடின்னு, அங்கே வந்து கடலை மூழ்கி முத்தெடுப்பாங்க இல்லையா, அந்த தொழில்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கடல் போல தான் ஆன்மீகம். அதை முறையாக தெளிவாக நீச்சல் அடித்து உயிருக்கு பயம் இல்லாமல் போய் அந்த முத்தை எடுத்துக்கிட்டு வர்றவங்களும் உண்டு.
ம் உண்டு. ஆமாம்
போலியாக நான் நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 அடி தூரம் கீழே போயிட்டு மேலே வந்துட்டு நான் முத்தெடுத்தேன்னு சொல்கிறதும் உண்டு.
ஆமாம். உண்டு.
அந்த காலத்தில் கடவுள்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அடிமுடியை கண்டேன்னு கூட ஒருத்தர் பொய் சொன்னதான் ஒரு வரலாறு இருக்குது புராணங்களில்.
ம் ஆ
அது மாதிரி இப்போ நான் ஆன்மீகத்தில் தெளிஞ்சிட்டேன், நான் ஆன்மீகத்தில் பெரிய குரு, நான் பெரிய சாமி, ஏன்னா அதுக்கான ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துகிற ஆன்மீகவாதிகளும் உண்டு.
ஆமாம். கூட்டம் அதிகம் இருக்குது. ம்
ஆன்மீகத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டவங்களும் உண்டு. ஆன்மீகத்தை தெளிவாக புரிஞ்சவங்க அத்தனை பேருமே இறைவனை ரொம்ப நெருக்கமாக வச்சுருப்பாங்க.
ம்
அவங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க முறையானவங்க தெய்வத்தை ஒரு அண்ணனா, தம்பியா, அப்பாவா, ஒரு சகோதரனா பாவிப்பாங்க.
ம்
அந்த கடவுளும் அந்த சகோதரன் செய்கிற உதவியை சமயத்தில் வந்து செய்யும்.
சரி.
ஒரு அப்பா செய்கிற உதவியை அந்த கடவுள் வந்து செய்வார். ஒரு அண்ணன் தம்பி செய்கிற உதவியும் முறையாக செய்வாங்க தேவைப்படும் பொழுது.
ம் ம் சரிங்க சரிங்க.
புரியுதுங்களா? இதுதான் ஆன்மீகம். பொதுவாக வந்து ஆன்மீக சொற்பொழிவுன்றதுல நல்லோர்கள் சொன்ன புராணங்களில் சொன்ன சில நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. உட்காந்து கேட்கணும். இப்போ பரபரப்பான இந்த காலத்தில் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஒரு சிலர் அதை சுவைப்பட சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து குதர்க்கமாகவும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மனம் மட்டும் அந்த ஆன்மீகத்தில் ஒன்றி இருக்கணும். இப்போ ராமரை பற்றி ஒரு சொற்பொழிவு இருக்குது, ஒரு முருகரை பற்றி ஒரு சொற்பொழிவு இருக்குன்னா அந்த மனசை ஒன்றி இருக்கணும்.
ஆ.
அந்த 1 மணி நேரம் இருக்கும்பொழுது நமக்கு அதில் சில உண்மைகள் நமக்கு புரியும்.
வேறு சிந்தனைகள் வராமல் அதிலே.
வேறு சிந்தனைகள் வராமல் இருக்கும் பொழுது அந்த நல்ல வழிகள் நமக்கு கிடைக்கும்.
ம். ம். சரி சரிங்க.
கிட்டத்தட்ட ஆன்மீகன்றது கடவுளை அடையக்கூடிய ஒரு வழி. அது பல வழிகளில் அது ஒரு வழி, அது ஒரு கவசம் போல்.
ஆ.
ஆன்மீகம் இல்லாமல் வந்து இறை நம்பிக்கையை நம்ம வந்து அந்த அருளை பெற முடியாது.
முடியாது முடியாது.
அதனால் வந்து அதில் நன்மை அடைந்தவர்களும் இருக்காங்க. சும்மா நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு எனக்கு ஒன்றுமே கடவுள் செய்யலைன்னு சொல்லி சாமியை திட்டுறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதனால் ஆன்மீகன்றது ஒரு பெரிய கடல் தான். அதில் என்னன்னா ஒரு விஷயம், பொதுவாக முத்தெடுக்கிறவங்கெல்லாம் ஒரு கயிறு கட்டிக்கிட்டு கீழே இறக்குவாங்க, உண்டு தானே?
ஆமாம்.
அப்போ கொடுக்கும் பொழுது அந்த கயிறினுடைய முனையை வந்து அந்த மனைவியின் தம்பியோ அண்ணனோ அவங்க கையில் கொடுப்பாங்க, போட்டில் இருக்கிறவங்க.
ம் ம் ம்.
ஏன் தெரியுமா? அப்பேற்பட்ட ஒரு உறவு என்ன இருக்குது, நம்ம தங்கச்சி விட்டுட்டோம்னா நம்ம தங்கச்சி தாலி அறுத்துருவா, நம்ம அக்கா வாழ்க்கை போயிடுன்னு அச்சத்தில் அவர் வந்து இழுக்கணும்.
அந்த ஆ போயிடும். ம் ம். ம்.
அதனால தான் அவர் கையில் கொடுக்குறாங்க, அந்நியர் கையில் கொடுக்கல. அதுபோல் நம்ம ஆன்மீகத்தில் ஒரு முத்து எடுக்கணும், ஆழமாக போய் இறைவனை நாடணுன்னா அந்த கயிறு யாருக்கிட்ட இருக்கணும்னா நம்ம பெற்றவங்க கையில் இருக்கணும், பிள்ளைக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு அப்பா கையில் இருக்கணும்.
ம். சரி சரி.
அப்போ தான் அதில் இருந்து மூழ்கி வெளியே வரலாம்.
ம்.
அதான் நான் சொல்ல முடியும். அதனால் ஆன்மீகன்றது மனிதனுக்கு தேவையானது.
ம்.
என்னன்னா அங்கே ஒழுக்கத்தை சொல்லுது, முதலாவதாக கண்ணியத்தை சொல்லுது.
ம். ம்.
ஒழுக்கன்றதையே திருட்டு பொய் சூது வாதெல்லாம் அதில் மறைஞ்சு போயிடுது இல்லைன்னு.
ஆ.
அப்போது அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டாலே ஆன்மீகம் கைகூடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப எளிது. ஆன்மீகன்றது பெரிய இது இல்லை.
ஆன்மீகம் நம்ம கோவிலுக்கு தான் போகணுமா ஆன்மீகத்துக்காக, இல்லை நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கணுமா, என்ன இது?
நல்ல உள்ளம் திருக்கோயில்.
ம்.
எங்கே உள்ளம் திருக்கோயில், ஊனுடம்பு ஆலயம்.
உள்ள நம்ம உள்ள.
வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கு. இது வந்து திருமூலர் ஒருத்தர் சொன்ன ஒரு பாடல்.
பாரு.
அவர் 3000 பாடல்களை இந்த ஆன்மீகத்தில் இருந்து தான் எழுதினார்.
ஆ சரி, சரிங்க.
புரியுதா? கடவுள்கிட்ட உட்காந்துக்கிட்டு தான் எழுதினார்.
சரிங்க, சரிங்க.
ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்க? கடவுள் உள்ளம் திருக்கோயில், இதுதான் திருக்கோயில்.
திருக்கோயில். ம்.
இந்த ஊனுடம்பு ஆலயம். இந்த இது இருக்கு இல்லையா, சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாதகன் இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் கோயிலே கட்டியிருக்காங்க.
ஆமாம். ம். கோவிலே கட்டியிருக்காங்க. ஆ.
அந்த பலிபீடம், கொடிமரம், நந்தி, மூல விக்கிரகம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதே ஆலயம்தான்.
சரிங்க, சரி. ம். ஆமாம், நம்ம உடம்பே ஒரு ஆலயம்தான். ம்.
கடவுள் உள்ளே இருக்கார், அதான் கடவுள் உள்ளே இருக்கார்.
உள்ளே இருக்கார்.
அப்போது இந்த கடவுள் கோயிலுக்கு வாய் கோபுர வாசல்னாரு. கோபுர வாசல் இருக்குல்ல, இருக்குல்ல?
ம் ம். ஆமாம்.
இப்போ நீங்கள்லாம் கூட எல்லாருமே உணரணும், கோபுர வாசல் இந்த வாய்.
ம்.
இப்போ ஒரு கோயிலுக்குள்ளே போய் அந்த கோபுர வாசலுக்குள்ளே என்ன எடுத்துக்கிட்டு போகலாம்? உள்ளார என்ன எடுத்துகிட்டு போகலாம் கடவுளை அடைய? நல்ல பொருள்கள், பூஜை பொருள்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாமா?
பூஜை பொருட்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு ஏதாவது எடுத்துகிட்டு போகலாமா?
இல்லை முடியல. பூஜை பொருட்கள் நல்ல பொருள்.
இப்போ மனித வாய் கோபுர வாசல்னா இந்த வாய்க்குள்ளே என்னென்ன போகலாம், என்னென்ன வெளியே வரலாம்?
ம். நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள்.
நல்ல வார்த்தையில் போகிறது நல்லதாக இருக்கணும். உள்ளார சாப்பாடு மட்டும் இல்லை, வேறவும் போகுதில்ல, நல்லதாக தானே இருக்கணும்.
ஆமாம், சாப்பாடு போகிறது நல்லதாக இருக்கணும் சாப்பாடு. ஆமாய்யா, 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 ஆமாய்யா.
அப்போ தானே கடவுளை நம்ம தரிசிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை இன்றைய இளைஞர்களுக்கு கேட்டீங்க, அதை தான் இப்போ நான் சொல்லுவேன்.
ம். சரிங்க, சரிங்க.
நல்லதை தான் போகணும், நல்லதை தான் வெளியே வரணும். அப்படி இருந்தால் ஆன்மீகத்தை எளிதில் அடையலாம்.
நல்ல தகவல் சொன்னீங்களே, ரொம்ப நன்றியா. நானும் இந்த ஆன்மீகத்தை வந்து கடைப்பிடிக்கிறேன்.
மிக்க சந்தோஷமாக இருக்குது. உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து அந்த ஆன்மீக வழி சென்றால் இந்த நாடும் வீடும் உருப்படும்.
சரிங்க ஐயா. கண்டிப்பாக ஐயா.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி ஐயா.